நிறைய செடி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கெல்லாம் மாமரம் மாங்காய் செடி வச்சுருந்தோம். இதோ இங்கே ஃபுல்லும் வரிசையாக கரும்பு வச்சுருந்தோம். இப்படி இருந்தால் அதிலேருந்து அப்படியே இது வரைய கரும்பு வச்சுருந்தோம். இதை சுற்றி கத்திரிக்காய் செடி, மிளகா செடி அந்த மாதிரி வச்சுருந்தோம். ஒரே ஒரு கருவேப்பிலை செடி முளைக்கிது. அகத்திக்கீரை விதெல்லாம் நிறைய போட்டிருந்தோம். ஒரு விதை கூட முளைக்கல போல். இது அகத்திக்கீரையா இல்லை புளியம்பரமான்னு தெரியலையே. அகத்திக்கீரைன்னு தான் நினைக்கிறேன். விதை அப்படி தான் தெரியுது. அகத்திக்கீரை தான். இன்னொரு தோட்டமும் இருக்குது, அதை நாளைக்கு பார்ப்போம். Okay friends, bye.